தமிழ்நாட்டின் பண்பாடு கலாச்சாரம் எல்லாவற்றையும் அந்த பாடல்களில் நான் சொல்லியிருப்பேன். காவேரி ஆறும் கைக்கூத்தல் அரிசி மறந்து போகுமா, தாவணி பெண்களும் தூதுவிடும் கண்களும் தொலைந்து போகுமா, நம்ம களத்து மேடு கம்மாக்கரை கரிச காடு செம்மண் அள்ளி தெளிக்கும் ரோடு, சடுகுடு சடுகுடு ஆடிய மரத்தடி, கடகட கடவென ஓடிய காவிரி, தடதட தடவென அதிர்கிற ரயிலடி, விறுவிறு விறுவென முறுக்கிய மீசைகள், மடி மடி மடியென மடிக்கிற வெற்றிலை, சுட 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 கிடைக்கிற இட்லி, மனதில் இருக்கிறது மெய் மெய் மெய். கிராமத்து குடிசையிலே கொஞ்ச காலம் வாழ்ந்து பாருடா, கூரையின் ஓட்டை விரிசல் வழி நட்சத்திரம் எண்ணி பாருடா, போகும் செல்போனின் நச்சரிப்பை அணைத்து கொஞ்சம் சில்வண்டின் உச்சரிப்பை கேட்போம், வெறும் காலில் செருப்பின்றி நடந்து மண்ணோடு பேசிக்கொண்டு போவோம், மழலைகளாவோம். அஞ்சரை பெட்டியின் அறைகளிலே ஆத்தாவோட ருசி இருக்கும், அம்மியில் அரைச்சு ஆக்கி வச்ச நாட்டுக்கோழி பட்ட கலப்போம், வெறும் தண்ணி கேட்டா மோர் தரும் நேசம். இதுதான் நம்ம தமிழர்களோட பண்பாடு. வெறும் வெறும் தண்ணி கேட்டா மோர் தரும் நேசம், வெள்ளந்தி மனிதர்கள் வாசம், மண் எங்கும் வீசும், பாம்படக்கிழவையும் பச்சில மருந்துக்கு பேயும் ஓடி போகும், பங்காளி பக்கத்து வீட்டுக்கும் சேர்த்து சமைக்கிற அன்பு இங்கு வாழும். நான் கிராமத்துல பிறந்து வளர்ந்தவன் நான். கிராமத்தை பார்த்தீங்கன்னா எந்த வீடுகளுக்கும் கதவு வந்து பகல்ல திறந்தே தான் இருக்கும். இரவுலையும் பெரும்பாலும் உறங்கும் போது தான் அந்த பூட்டை போடுவாங்க. மற்ற எந்த நேரத்துக்கு யார் வீட்டுக்குள்ள வேண்டுமானாலும், அது நண்பர்கள் வீடோ தெரிஞ்சவங்க வீடோ தெரியாத யார் வீட்டுக்குள்ளனாலும் சமையல் அறைகளில் சென்று தண்ணி குடிக்கவோ இல்லை அங்கே இருக்கிறத எடுத்து சாப்பிடவோ எல்லாருக்கும் வந்து எங்கள் வீட்டுக்கு எல்லாரும் வருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்தவன் தமிழர். அதனால் நீங்கள் ஒற்றுமையாக இருக்கிறது ரொம்ப சந்தோஷம். நீங்கள் தமிழர்கள் தமிழ் மொழி பேசுகிறோம் என்பதில் கர்வப்பட வேண்டும். ஏனென்றால் உலக மொழிகளிலேயே வீரமான மொழி தமிழ் மொழி. அதனால்தான் தன் எழுத்துக்கு அது ஆயுத ஆயுத எழுத்தை கொடுத்திருக்கிறது. தமிழ் மருத்துவ குணம் கொண்டது, அது ஒரு டாக்டர் மாதிரி. அதனால்தான் தன் எழுத்துக்களுக்கு அது மாத்திரைகளை கொடுத்திருக்கிறது. குறில் ஒரு மாத்திரை, நெடில் இரண்டு மாத்திரை என்று. தமிழ் ஒரு தன்மானமிக்க மொழி. தேவையான இடத்திலே அது கால் மேல் கால் போட்டுக்கொள்ளும். தமிழ் எப்போதுமே கவிஞர்களை கௌரவப்படுத்தி வந்திருக்கிறது. அதனால்தான் பாரதியை கொல்ல யமன் எருமையில் வராமல் யானையில் வந்தார். நண்பர்களே, ஹிட்லர் உலக நாடுகள் மீதெல்லாம் படையெடுக்கும் பொழுது அதற்கு முன்னர் தன்னுடைய படை தளபதியை அழைத்து சொல்வாராம், நீங்கள் ஒரு நாட்டின் மீது படையெடுப்பதற்கு முன்னர் முதலில் அந்த நாட்டின் பண்பாடு, மொழி, கலை, இலக்கியம் இவற்றை அழித்து விடுங்கள். நாம் படையை எடுக்க தேவையில்லை, அந்த நாடு தானாகவே அழிந்துவிடும் என்று.
அதனால்தான் உலக நாடுகள் முழுக்க யுத்தம், எதிரி நாடுகள் யுத்தம் தொடங்கும் போது அந்த நாட்டின் நூலகத்தை எரிப்பார்கள். இலங்கையில் தொடங்கி நீங்கள் பல நாடுகள் பாருங்கள், முதலில் நூலகத்தை எரிப்பார்கள். ஏனென்றால் நூலகத்தில் இருக்கிற புத்தகங்கள் தான் உங்களுக்கு அடுத்த தலைமுறைக்கு ஆவணம். இன்றைக்கு தமிழன் எப்படி வாழ்ந்தான் என்பது திருக்குறள், புறநானூறு, அகநானூறு போன்ற புத்தகங்கள் தான், சங்க இலக்கியங்கள், எட்டு தொகை, பத்து பாட்டு போன்ற புத்தகங்கள் மூலம் தான் நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. ஆகவே நான் அந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு சொல்ல விரும்புவது என்னவென்றால், உங்கள் அடுத்த தலைமுறை குழந்தைகளை பாடப்புத்தகம் தவிர்த்து இலக்கிய புத்தகங்களையும் நீங்கள் படிக்க வையுங்கள். எப்படி ஒரு வீட்டுக்குள் ஒரு சமையல் அறை, ஒரு பூஜை அறை, ஒரு வரவேற்பறை என்று இருக்கிறதோ அதை போல ஒரு நூலக அறை அமைத்து மாதம் ஒரு ஐம்பது புத்தகம் வாங்குங்க. ஐம்பது முடியலையா பத்து புத்தகம் வாங்குங்க. குழந்தை முதல்ல குழந்தைகளை படிக்க வைங்க. அவங்களுக்கான நிறைய பெரிய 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 இலக்கியங்கள்லாம் படக்கதையில இருந்து ஆங்கிலத்திலும் கிடைக்கிறது, தமிழ்லையும் கிடைக்கிறது. அப்புறம் நிறைய இலக்கிய சம்பந்தப்பட்ட புத்தகங்கள் வாங்குங்க. ஏன்னா ஒரு மருத்துவம் படிக்கிறவன் வந்து வெறும் மருத்துவம் மட்டும்தான் படிக்கிறான், ஒரு பொறியியல் படிக்கிறவன் பொறியியல் மட்டும்தான் படிக்கிறான், கணிதம் படிக்கிறவன் கணிதத்தை மட்டும்தான் கற்றுக் கொடுக்கிறான். இலக்கியம் மட்டும்தான் மனித நேயத்தையும் வாழ்க்கையும் கற்றுக் கொடுக்கும். அதனால நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது அது இந்த ஒரு கோரிக்கை தான். மற்றபடி இந்த என்னுடைய எனக்கு பதினைந்து நிமிடம் கொடுத்துருக்காங்க. நான் நிறைய பேசலாம்னு வந்தேன். நிகழ்ச்சி தாமதமாக தொடங்கினால் பதினைந்து நிமிடம் கொடுத்துருக்காங்க. சில கவிதைகள், என்னுடைய கவிதைகளை நான் வாசிச்சுட்டு எனது உரையை முடிச்சுக்கலாம்னு விரும்புகிறேன். தூர், இது வந்து நான் இருபது வருஷம் முன்னாடி எழுதின கவிதை. கணையாழின்னு ஒரு இலக்கிய இதழில் இந்த கவிதை வெளிவந்தது. எழுத்தாளர் சுஜாதா அவருக்கு ரொம்ப பிடித்த கவிதையாக இந்த கவிதையை ஒரு அந்த கணையாழி விழாவில் படிச்சு காட்டினார். அந்த விழாவுக்கு நானும் போயிருந்தேன். அப்போ எழுத்தாளர் சுஜாதா சொன்னார், இது வந்து கணையாழி பெரிய ஆள். அப்போ நான் வந்து பச்சைப்பன் குழுவில் முதலாம் ஆண்டு மாணவன். அவர் சொன்னார், கணையாழி பத்திரிக்கை வந்து பெரிய ஆள் சின்ன ஆள்லாம் பார்த்துலாம் கவிதை தேர்ந்தெடுக்கிறது இல்லை, இது முத்துக்குமார்னு ஒருத்தர் எழுதியிருக்காரு, இவர் யார் எங்கே இருப்பாருன்னே தெரியாது எனக்கு அப்படின்னாரு. நான் எட்டாவது வருஷத்துலேருந்து கை தூக்கணும் ஒல்லியா. அவர் பார்த்துட்டாரு. பார்த்துட்டு நீங்களா அந்த ராமானு கொஞ்சம் எழுந்திருங்க அப்படின்னு சொல்லிட்டு கை தட்டுங்கள் அந்த கவிஞனுக்கு அப்படின்ட்டு சொன்னார். முதல் வரிசையிலேருந்து ஒருத்தர் வேக வேகமாக மேடைக்கு போனார். போன உடனே சுஜாதா ரொம்ப சந்தோஷப்பட்டு இந்த தூர் கவிதை எழுதிய முத்துக்குமாருக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் அன்பளிப்பு கொடுக்குறாரு, வாங்க முத்துக்குமார் வந்து மேடையில் வாங்கிக்கிங்க அப்படின்னு சொன்னார். அது வந்து ஒரு இருபது ஐம்பது ரூபா நோட்டு அந்த ஆயிரம் ரூபாய். நான் வாங்கினோடனே என்ன ஆச்சு, உடனே பார்வையாளர்களாக என்னடா அது தானமாக கொடுத்த மாட்டை கொல்ல பிடிச்சி பார்க்குறாங்கன்ற மாதிரி சங்கடப்பட்டாங்க. நான் அதுலேருந்து ஒரு பத்து நோட்டை மட்டும் தனியாக ஐநூறு ரூபாய் எடுத்துட்டு கணையாழியோட வாசகர் தான், கணையாழியோட வளர்ச்சிக்கு என்னுடைய அன்பளிப்பாக இதை கொடுக்குறேன்னு திருப்பி கொடுத்தேன்.
அந்த கிணறுகளே தொலைந்து போன மாநகரத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் அதை விட பெரிய மாநகரத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். கிணத்துல தூர்வாரதை பற்றி நிறைய நடுத்தர உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். கிணத்துல இறங்கி அந்த அதில் இருக்க சகதிகளை எடுப்பாங்க. அதையும் பெண் உரிமை இன்றைக்கு வந்து நாம் என்னதான் பெண்களுக்கு உரிமை கொடுத்து விட்டோம் என்று நாம் மார்த்தட்டி கொண்டாலும் இன்றும் பெண்களை நாம் அடிமைகளாகத்தான் நிறைய இடங்களிலே வைத்திருக்கிறோம். இதன் இதை இரண்டையும் இணைத்து நான் எழுதிய கவிதை இது. தலைப்பு தூர். வேப்பம்பூ மிதக்கும் எங்கள் வீட்டு கிணற்றில் தூர்வாரும் உற்சவம் வருடத்திற்கு ஒரு முறை விசேஷமாக நடக்கும். வேப்பம்பூ மிதக்கும் எங்கள் வீட்டு கிணற்றில் தூர்வாரும் உற்சவம் வருடத்திற்கு ஒரு முறை விசேஷமாக நடக்கும். ஆழ் நீருக்குள் அப்பா முங்க முங்க அதிசயங்கள் மேலே வரும். கொட்டாங்குச்சி, கோலி, கட்டையோடு உள்ளே விழுந்த துருப்பிடித்த ராட்டினம், வேலைக்காரி திருடியதாய் சந்தேகப்பட்ட வெள்ளி டம்ளர், சேற்றுக்குள் கிளறி எடுப்போம் நிறையவே, சேருடா சேருடாவென அம்மா அதட்டுவார். என்றாலும் சந்தோஷம் கலைக்க யாருக்கும் மனம் வரும். பகை வந்த வீரனாய் தலைநீர் சொட்ட சொட்ட அப்பா மேலே வருவார். இன்று வரை அம்மா கதவுகளின் பின்னிருந்துதான் கதவுகளின் பின்னால் இருந்துதான் அப்பாவோடு பேசுகிறார். கடைசி வரை அப்பாவும் மறந்தே போனார் மனசுக்குள் தூர் எடுக்க. இதுதான் அந்த கவிதை. அடுத்த கவிதை தலைப்பு ஐந்தாம் வகுப்பு ஆப்பிரிவு. ஐந்தாம் வகுப்பு ஆப்பிரிவு. மழை பெய்யாத நாட்களிலும் மஞ்சள் குடையோடு வரும் திலகவதி டீச்சர். மழை பெய்யாத நாட்களிலும் மஞ்சள் குடையோடு வரும் திலகவதி டீச்சர் வகுப்பின் முதல் நாள் அன்று எங்களை எல்லாம் எழுப்பி கேள்வியை கேட்டார். படிச்சு முடிச்சதும் என்ன ஆக போறீங்க என்று. முதல் பெஞ்சை யாருக்கும் விட்டு தராத கவிதாவும் வனிதாவும் டாக்டர் என்றார்கள் கோரஸாக. இன்று திருமணம் முடிந்து கூந்தலில் செருகிய சீப்புடன் குழந்தைகளை பள்ளிக்கு வழி அனுப்பும் கவிதாவையும் ரேஷன் கடைக்கு வரிசையில் வனிதாவையும் அவ்வப்போது பார்க்க நேர்கிறது. என்ஜினியர் ஆவேன் என்ஜினியர் ஆவேன் என்று சொன்ன எல் சுரேஷ்குமார் ஃபெயிலாகி பட்டுத்தறி நெய்ய சென்று விட்டான். எங்க அப்பாவுடைய இரும்பு கடையை பார்த்துப்பேன். கடைசி பெஞ்ச் சி என் ராஜேஷ் சொன்னபோது எல்லோரும் சிரித்தார்கள். இன்று அவன் நியூ ஜெர்சியில் மருத்துவராக பணியாற்றிக் கொண்டே நுண்ணுயிரியலை ஆராய்கிறான். பிளைட் ஓட்டுவேன் என்று சொல்லி எங்களை எல்லாம் ஆச்சரியங்கள் தள்ளிய அகஸ்டின் செல்லபாபு டிஎன்பிஎஸ்சி தேர்வு எழுதி கடைநிலை ஊழியனானான். அணுசக்தி விஞ்ஞானி ஆவேன் என்ற நான் திரைப்படங்களுக்கு பாடல்கள் எழுதி கொண்டிருக்கிறேன்.
வாழ்க்கையின் காற்று எங்களை எல்லாம் திசை மாற்றி போட, வாழ்க்கையின் காற்று எல்லோரையும் திசை மாற்றி போட, வாத்தியாராவேன் என்று சொன்ன குண்டு சுரேஷ் மட்டும் நாங்கள் படித்த அதே பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றுகிறார். மனசுக்கு பிடிச்ச வேலையை செய்கிற எப்படி இருக்கு மாப்பிள்ள என்றேன். சாக்பீஸ் துகள் படிந்த கரங்களால் என் கைகளை பிடித்து கொண்டு படித்து முடிச்சதும் என்ன ஆக போறீங்க என்று என் மாணவர்களிடம் நான் கேட்பதே இல்லை என்றார். அடுத்த கவிதை தலைப்பு, நெடுநாட்கள் கழித்து சொந்த ஊருக்கு செல்பவர்கள். நான் சென்னை, ரொம்ப காஞ்சிபுரம் மூணு மாதம் நாலு மாதம் ஒரு பாட்டி பார்க்க போவேன். நீங்கள் அமெரிக்காவில் இருக்கீங்க, எத்தனை மாதம் எத்தனை வருடம் கழித்து பார்க்க போறீங்களா, இந்தியாவுக்கு வரீங்களா தெரியல. இதுதான் அந்த கவிதையோட கருப்பொருள். தலைப்பு, நெடுநாட்கள் கழித்து சொந்த ஊருக்கு செல்பவர்கள். நெடுநாட்கள் கழித்து சொந்த ஊருக்கு செல்பவர்கள் சின்னதாகி போன பால்ய வயதின் சட்டைக்குள் வளர்ந்த உடலுடன் நுழைகிறார்கள். பொருள் வழி பிரிவுக்கு முன் ஒவ்வொரு அணுவும் பரிச்சயமாய் இருந்த சொந்த வீடு சற்றே அந்நியமாகி தங்கும் விடுதியைப் போல திகில் ஊட்டுகிறது. கொஞ்சம் உப்பும் பாசமும் தூக்கலான சாப்பாட்டு ருசி மட்டும் இது நம் வீடுதான் என்கிற ஆறுதல் தருகிறது. சிற்றிலாடிய வயல்வெளிகள் பன்னாட்டு தொழிற்சாலைகளின் புகை போக்கி புகை போக்கிகளுக்கு கீழே புதைந்து கிடக்கின்றன. மிக சக மிக சகஜமாய் தென்படும் புதிய புதிய முகங்கள் பூர்வீக வீட்டை விற்றுவிட்ட பழைய நண்பர்களை பற்றி விசாரிக்க வைக்கின்றன. கூட படித்த நண்பர்கள் எப்படா வந்த என்கிறார்கள். அதற்கு முன்பே என்னைக்கு போற என்று அடுத்த கேள்வி வருகிறது. ஒவ்வொரு முறை சொந்த ஊருக்கு வந்து போகும்போதும் நெருங்கிய ஒருவரின் மரணம் பற்றிய செய்தியும் தொடர்பு கொண்டு தெரிவிக்க முடியாமைக்கான வருத்தமும் யார் வீட்டு திண்ணையிலேயோ ஒரு கண்ணீர் துளியைப் போல அமர்ந்திருக்கிறது. அந்த கவிதை. இந்த வல்லையக்கா பாடல் ஒட்டி ஒரு சம்பவம். வல்லையக்கா படம், அந்த சிவாஜி படம் வந்து பாட்டு பெரிய ஹிட்டு, படமும் பெரிய ஹிட்டு. அதுக்கு பிறகு ஒரு மூணு மாதம் கழிச்சு இயக்குனர் சங்கர் எனக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டார். இப்போதான் அமெரிக்காலேருந்து என்னுடைய கிளாஸ்மேட் வந்து ஒரு மின்னஞ்சல் அனுப்பிச்சிருக்கான், மெயில் அனுப்பிச்சிருக்கான். இந்த பாட்டை தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்கேன் காரில். நான் இங்கே என்னுடைய வேலையெல்லாம் விட்டுட்டு நான் திரும்ப தஞ்சாவூருக்கே வரலான்ட்டு கிளம்பிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு ஊர் பாசம் நம் அனைவருடைய மனதிலும் இருக்கிறது. அதுக்காக நீங்கள் வேலையெல்லாம் விட்டுட்டு அங்கே வர வேண்டாம். எங்கிருந்தாலும் தமிழர்கள் நன்றாக இருங்கள், தமிழ் வெல்ல வேண்டும், தமிழர்கள் வளர வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த டெட்ராய்ட் நகரத்துக்கு நான் வந்ததற்கு இன்னொரு காரணம் என்னுடைய பள்ளி வகுப்பு தோழன் விஜயன். அவன் இந்த ஊரில் தான் இருக்கிறான். நீண்ட நாட்கள் கழித்து அவனை பார்ப்பதும் ஒரு மகிழ்ச்சி என்பதை கூறிக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.